வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். காங்கிரஸ் கூட்டணி மாறினால் திமுகவுக்கு இதுதான் நடக்கும். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுக கூட்டணியில் மிகப்பெரிய அங்கத்தை வகித்து கொண்டு திமுகவுக்கு பலத்தை மேலும் கூட்டி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பெரிதும் திமுகவுக்கு ஆதரவாக பயணித்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கையில் காங்கிரஸ் குறிப்பிட்ட தொகுதிகளை ஒரு மையமாக வைத்து திமுக கூட்டணியில் இடம் கேட்கிறது. ஆட்சியிலும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைக்கிறது. இதனை ஏற்காத திமுக தற்பொழுது கொஞ்சம் நெருக்கடியும் இழுபறியும் காமித்து வருவதாக கூறப்படுகிறது. இப்படி இருக்கையில் காங்கிரஸ் மேலிடம் தற்பொழுது ஒரு சில முடிவுகளையும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது என்னவென்று பார்க்கும் பொழுது, தற்பொழுது தனிப்பட்ட முறையில் மாற்று கூட்டணிக்கு சென்றால் நாம் கேட்கக்கூடிய இடங்களும் சீட்டுகளும் கிடைத்துவிடும். ஆனால் நமக்கு இங்கு பெரும் விதத்தில் சீட்டுகளும் கிடைக்கவில்லை, தமக்கான ஆதரவும் கிடைக்கவில்லை, தமக்கான உரிய மரியாதையும் கிடைக்கவில்லை என்பதால் நாம் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறி விடலாம் என்ற ஒரு சில விஷயங்களையும் நிர்வாகிகள் காங்கிரஸ் கட்சிக்குள் பேசிக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி இருக்கையில் மாற்றுக் கட்சி எந்த கட்சிக்கு கூட்டணி செல்லலாம்? அதிமுகவுடன் கூட்டணி செல்ல முடியாது. ஏனென்றால் அங்கு பாஜக இருக்கிறது. அரசியலுக்கு நேராக காங்கிரஸ் பாஜக என்ற ஒரு போட்டி இருப்பதால், அங்கு பாஜக இருப்பதால் அதிமுக கூட்டணியில் தற்பொழுது காங்கிரஸ் செல்லாது. அப்பொழுது புதிய கூட்டணி உருவாக்கி கொண்டிருக்கும் விஜய், அதாவது TVK கூட்டணியில் தான் வந்து காங்கிரஸ் இணைவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்கிறது. அப்படி இருக்கையில் காங்கிரஸ் தவெகவுடன் பேச்சுவார்த்தையும் மறைமுகமாக திரைமறைவில் நடத்தி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதற்காக தனிப்பட்ட அறிவிக்கப்படாத ஒரு குழு ஒன்று அனுப்பி பேச்சுவார்த்தையை வந்து தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி அங்கு தோதுவாக அதற்கேற்றாற்போல் அமைந்தால் கண்டிப்பாக காங்கிரஸ் தவெக கூட்டணி என்பது மலரும் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அப்படி கூட்டணி அமைந்தால் திமுகவுக்கு இது பேர் இழப்பாகவும் மிகப்பெரிய ஒரு சரிவையும் திமுக பெறும் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் தென் மாவட்டங்களில் குறிப்பிட்ட தொகுதிகளில் காங்கிரஸ் மூலமாகத்தான், காங்கிரஸின் உதவி மூலமாக தான் ஆட்சியை வந்து பார்த்திங்கன்னா அமைக்கக்கூடிய ஒரு சூழலும் ஆதரவும் பெறக்கூடிய ஒரு சூழலும் வந்து தற்பொழுது திமுக இருக்கிறது. அப்படி இருக்கையில் காங்கிரஸ் தற்பொழுது திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் கண்டிப்பாக திமுகவுக்கு பேர் இழப்பும் அது ஒரு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சதவீதத்தை ஒரு உண்டாக்கக்கூடும் என்றும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறுகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.